ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சென்ட் மொத்தம் செலவழிச்சிட்டாங்க என்ன மழை வந்தாலும் ஒண்ணு ஆவாதுன்னு சென்னையை பத்தி பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் அங்கே வந்த பிறகு என்ன சொல்றாரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா அந்த குற்றச்சாட்டு சரியானது கா இல்லை ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு விளக்கமா சொன்னேன் மூணு டாப்லர்ஸோட இந்த தென் மாவட்டங்கள்ல வரக்கூடிய இந்த மழையும் இது எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்ன்னு வாங்க எக்ஸ்ட்ரீம் வெதர் இவெண்ட்டுன்னு வாங்க இந்த மாதிரி ஒரு அதி விருஷ்டி அனாவிருஷ்டிங்கிற அந்த முறையில ஒரே ஏகமா மழை பெய்யுது ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்னைக்கு பெய்யுது இதை இவ்வளவு விவரமா எடுத்து பண்ணாம் தேதி நானும் சொல்றேன் உங்களுக்கு அவர் எப்படி இந்த மாதிரி அதிகன கனமழை பெய்யும் மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அக்யூரேட்டா எவ்வளவு நேரம் பெய்யும் எவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யும்ன்ற விவரங்களா இல்ல அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியாது அதனால வானிலை ஆய்வு மையத்தை எடுத்து மூடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அதுக்குதான் இப்போ இல்ல குற்றச்சாட்டு வைக்கலாம் அதுக்கு விவரமும் எடுத்து சொல்லணும் இப்ப சொன்ன கனமழைக்கு எடுத்த ஸ்டெப்ஸ் என்னங்க நான் அதுக்கு பதிலாக கேள்வி கேட்கிறேன் மழையை ஒரு நிமிஷம் நார்மலா போய் பெய்யற மழையை இவ்வளவு அக்யூரட்டா பெய்யும் அப்படி சொல்லிருந்தாங்க அதுக்கு ஏத்த மாதிரி முன்னெச்சரிக்கை நாங்க நடவடிக்கை எடுத்துறோம்னு சொல்றாங்க சரி நார்மலா பெய்யறத விட ஜாஸ்தியா பெய்யும்ன்றதுக்கு எடுத்த ஏற்பாடு என்ன அது கூட அங்க இல்லீங்களே ஏங்க நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்றேன் அதே தவிர இன்னொன்னு சொல்றேன் நார்மலா மழை வந்து வெள்ளம் வரக்கூடிய நிலைமைன்னா கூட அந்த மாவட்டங்கள்ல பொறுப்புள்ள அமைச்சர்களும் பொறுப்புள்ள அதிகாரிகளும் இருந்து மக்களை மீட்டிருக்கணுமா இல்லையா எப்போனாங்க அங்க மந்திரிகள் எப்ப போனாங்க நான் இந்த ஒரு மத்திய அமைச்சரா நான் பேச விரும்பல இருந்தாலும் டீம் போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு இருந்து அங்க யாராவது இருந்தாங்களா இல்லீங்களே நார்மல் மழை மாதிரி வரும் சாதாரண வெள்ளம் தான் வரும் அப்படின்னா கூட அப்ப கூட நீங்க இருந்திருக்கலாமே குற்றம் சொல்றதுக்கு ரொம்ப நான் சுலிக் விவரத்தோட பண்ணி ஒரு அமைச்சர் சொன்னதை நான் பதில் சொல்றேன் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சிட்டாங்க என்ன மழை வந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசின வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க மீதி நாங்க செலவழிக்கலங்கிறீங்களா நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்க கொடுத்திருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம் சொன்ன பணத்தை இங்க போட்டிங்க அந்த நம்பர் ஏன் மாறுது இங்க மெட்ரோலஜிக்கல் சரியா இல்ல எங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டா சொல்லியிருந்தா நாங்க எல்லாம் அப்படியே ஆணித்தரமா பண்ணிருப்போம் சொல்றவங்களுக்கு நான் கேக்குறேன் நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா

அவங்க உணர்வு அமைச்சர் மூலமா கேட்கிறாங்க எங்க பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் நாங்க ஏற்பாடு பண்றோம் என்ன அநியாயம்